பிரதோஷம் தன்னிலே காட்சி தரும் தேவி சரணம் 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 சொன்னேன். குறை தீரும் வேளை கோமகள் உன்னை தரிசனம் செய்து சரணோ சரணோ சரணம் சொன்னேன். எந்நாளும் எப்பொழுதும் உன்னருள் வேண்டி இங்கே கைகூப்பி சரணோ சரணோ சரணம் சொன்னேன். மாண்புடன் மக்கள் மகிழ்வுடன் வாழ நல்லாசி புரியும் குலிகனே உந்தன் திருவடிதனிலே சரணோ சரணோ. கோலத்தில் நீயும் மாறுபட்டு நின்றாய், ஆயினும் மாந்தர் குலத்தினை காக்க அருள் புரியும் தெய்வமே உன் திருவடி சரணோ சரணோ. பிறை சூடும் தேவனோ உனை கண்டு நிற்பான், மறையாவும் ஓதுகின்ற மந்திர தந்திரத்தை தன்னகத்தே கொண்டவளே, உனக்கு கோடி கோடி வந்தனம் சொல்லி துதிக்கின்றோம் மாந்தினியே. மாயையை தீர்த்திட மமதையை அடக்கிட அவதாரம் செய்தவளே மாந்தியே, உந்தனுக்கு ஆயிரம் கோடி வணக்கங்கள் சொல்லி துதிக்கின்றோம். தாயுடன் நீயும் ஒன்றிணைந்தம்மா எனக்கருள் புரிய வேண்டி வந்தனை செய்து துதிக்கின்றேன் துதிக்கின்றேன். மூவரும் கூடி மூவரும் கூடி முகமது மலர்ந்து நல்லாசி கூறிட வேண்டும்.